அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் பதிவு என்னவென்றால் திருப்பார்வை பாசுரம் பதினேழாம் பாடல் பொருளை பார்க்கலாம் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பானருக்கு எல்லாம் கொழுந்தே குளவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஓடுறுத்து ஓங்கி உளங்கடந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொர்க் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேயோர் எம்பாவாய் பொருள் ஆடைகளும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே தாங்கள் எழுந்தருள வேண்டும் கொடி போன்ற இடைகளுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இலகிய மனம் கொண்ட யசோதையே மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே நீ எழ வேண்டும் விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலங்கலந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணே கண்ணனே நீ கண்விழிக்க வேண்டும் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே நீயும் உன் தம்பியும் உறக்கத்தில் இருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் விளக்கம் திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கி உளங்கலந்த உத்தமன் பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நான்காவது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்றும் சொல்கிறான் அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாம் பாமனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கருவத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பா கருத்து இத்துடன் முடித்துக்கொள்கிறேன் பதிவை நாளைக்கு பதினெட்டாம் பாடலில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்